இப்போ நம்மளை காட்டிலும் உத்கிருஷ்டமானதான ஒரு பகுத்தறிவுவாதிகள் கிடையவே கிடையாது, சந்தேகமே இல்லாம சொல்லலாம். ரெண்டு உதாரணம் அடியேன் கொடுக்குறேன். ஏன்னா கேள்வி ஏன்னு கேட்டா கேள்வி, அதுதான் பகுத்தறிவு. அதுக்கு அதுக்கவா என்ன சொல்லுவா பாத்தீங்களா, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்போ யார் யார் வாய் கேட்பினும் அதை பத்தி நாம யோசிக்கணும் அப்படின்னு. ஆனா நாம யாரை பார்த்து கேட்கிறோம் தெரியுமா? பெருமாள் கீதையை சொல்லிட்டு வரும்போது 2வது அத்தியாயத்துல நான் தான் பரமாத்மான்னு சொல்லிட்டான். தான் பரமாத்மான்னு சொன்ன பொழுது 4வது அத்தியாயத்தை மறுபடியும் ஆரம்பிக்கிறான். உடனே அவன் சொல்றான், இவன் விவஸ்வதே யோகம் புரோக்தவானஹம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராஹம் அனுரிக்ஷ்வா கவே பிரவீத் ஏவம் பரம்பரா பிராப்தமிமம் ராஜர்ஷயோ விதுஹு சகாலேனேஹ மகதா யோகோ நஷ்ட பரந்தபான்னு சொல்றான். ஹே அர்ஜுனா, இந்த யோகத்தை இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவானஹம் அவ்யயம், இதை நான் சூரியனுக்கு சொன்னேன். அந்த விவஸ்வானாகிறதான சூரியன் மனுவுக்கு சொன்னான், மனு இக்ஷ்வாகுங்கிறவனுக்கு சொன்னான், அவனுடைய பிள்ளை அப்படின்னு வரிசையா அது ராஜாக்களினுடையதான விஷயத்துல பரம்பரையா வந்துருக்கு. ஆனா கிருஷ்ணன் கீதையில சொல்றான், கிருஷ்ணன் காலம் என்னைக்கு அவன் சொல்றான், ஆனா இதற்கு முன்னாடி ரொம்ப நாட்கள் போய்விட்ட காரணத்தினால அந்த யோகத்தினுடைய விச்சித்தி ஏற்பட்டுடுத்து, அதனுடையதான தொடர்ச்சி விட்டு போயிடுத்துன்னு சொன்னான். எப்போ கிருஷ்ணன் காலத்துல அதற்கு முன்னாடி ரொம்ப நாள் முன்னாடி இருந்துகிறா, இன்றைக்கு அதுக்கு நமக்கு ஒரு விச்சித்தி ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னான். சகாலேனேக மகதா யோகோ நஷ்ட பரந்தபா அப்படின்னு சொன்னான். இப்போ நம்மள மாதிரி ஒரு ஒண்ணும் இல்லாதவரா இருந்தா, ஐயோ இவர் பெருமாள் தான் தான் பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்ட, இவர்கிட்ட நாம எப்படி கேள்வி கேட்கறது அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருப்போம். அர்ஜுனன் அடுத்த கேள்வி என்ன கேட்கிறான்? அர்ஜுன உவாச்ச என்ன கேட்கிறான்? நீயும் கிருஷ்ணா நீயும் சூரியனுக்கு சொன்னேன்னு சொல்றையே, அவன் இருக்கிற காலம் நீ இருக்கிற காலம்லாம் வேறையா இருக்கே, நீ இன்னைக்கு இருக்கிற சூரியன் சொன்னேன்னு சொல்றையே. அப்ப அவன் என்ன கேட்கிறான்? நான் எப்படி நம்புவேன்னு கேட்கிறான். கதமேத த்விஜா நீயாம் துவமாதௌ புரோக்தவான் இதி, நான் சொன்னேன்னு சொல்லக்கூடியதான கிருஷ்ணன் இருக்கக்கூடிய காலம் இன்றைக்கு, நான் சொன்னேன்னு நீ சொல்றையே அந்த சூரியனுக்கு அந்த சூரியன் என்னைக்கோ இருந்திருக்கா, நீ சொல்லிருக்கணும் என்னைக்கோ. அப்போ நான் சொல்லுகிறேன்னு சொன்னாலாவது தேவல, நான் சொன்னேன்னு சொல்றையே பிரசன்ட் டென்ஸ்ல இன்னைக்கு இருக்கக்கூடியதான நீ என்றைக்கோ நான் சொன்னேன்னு சொல்றையே, என்றைக்கோ அதுவும் பல காலங்களுக்கு முன்னாடி சொன்னேன்னு என்ன நீ சொல்ற, நாங்க எப்படி நம்புறது இதைன்னு கேட்டான். இதை காட்டிலும் யாருக்கு பகுத்தறிவு வேணும்? சொல்றவன் பரமாத்மான்னு தெரிஞ்சுட்டு அவனை பார்த்து தைரியமா நான் இந்த கதமேத்த விஜானியம்னா அது என்னதுன்னா, நான் எப்படி நம்புறதுங்கிறத நான் எப்படி அறிவேன், நான் எப்படி உணர்வேன் அப்படின்னு கொஞ்சம் போறோம். அது பத்தியத்துல ஸ்லோகத்துல வந்திருக்கிறது. வாஸ்தவமா நீ சொல்றதை நான் எப்படி நம்புறதுன்னு அர்த்தம். அப்ப சொல்றவன் யாரா இருந்தாலும் கேள்வி கேட்கணுங்கிறதானதுதான் பகுத்தறிவுன்னா, அர்ஜுனனை காட்டிலும் மகா பகுத்தறிவுவாதி கிடையவே கிடையாது. அதே மாதிரி இங்க க்ஷீரா இப்ப எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கார் பராசர மகர்ஷி. கூட்டு கூட்டு பிராமண, அதே மாதிரி ரிஷே, மைத்ரேய, தாத்த அப்படின்னு கூட்டு கூட்டு அன்போட சொல்லிட்டு இருக்கார். அப்படி தன்னிடத்துல இருக்கக்கூடிய அன்புனாலேயாவது அவர் சொல்றது எல்லாம் வாஸ்தவமானது, அவர் சொல்றதை நாம கேள்வி கேட்க கூடாதுங்கிறதான எண்ணம் இல்லாமல் மைத்ரேயர் கேட்கிறார். ஏன்னா அவருக்கெல்லாம் ஞானத்துல மாத்திரம்தான் ருச்சி, அதுல மரியாதை எல்லாம் ஒண்ணும் இல்லாமல் போயிடல. ஏன்னா யார் சொன்னாலும் கூட எப்பொழுதும் யார் யார் வாய்ச்சொல் கேட்பினும், அது கிருஷ்ணாவே இருந்தாலும் அல்லது பராசர மகர்ஷியே இருந்தாலும், சர்வஜனான பராசர மகர்ஷி அந்த ரிஷிகள் புலஸ்தியர் வசிஷ்டர் முதலியவர்களினுடைய அனுகிரகத்தினால ஒரு பெரும் சாஸ்திரத்தையே ஏற்படுத்தி இருக்கக்கூடியவர், இந்த புராணங்கிறதான வகை சாஸ்திரத்தையே ஏற்படுத்தி இருக்கக்கூடியவர். இதற்கு முன்னாடி என்னன்னைக்கோ யார் யாரோ சொன்னது எல்லாவற்றையும் எடுத்து தொடுத்து தெளிவா பேசக்கூடியதான தன்மை கொண்டிருக்கக்கூடியவர், வியாசாச்சாரியாருக்கே அப்பாவாக இருக்கக்கூடியவர், சுகாச்சாரியார் மகா பக்த சிகாமணி அவர்களுடையதான தாத்தாவா இருக்கக்கூடியவர். இத்தனை பெருமைகளையும் தன்னிடத்துல கொண்டு தன்னிடத்துல வேற கூட்டு கூட்டு பிராமணா, குழந்தாய், மைத்ரேயா, கேட்டுக்கோ, ரிஷியே அப்படின்னா கூட்டு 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 அதுல தாத்பரியங்களை சொல்லக்கூடியதான அவர் சொல்லும் பொழுது இவர் வாய் அடைச்சுன்னு ஒண்ணும் இருக்கல, அவர் சொல்றது ஏதோ சொல்லிட்டு போறாருங்கிறது இல்ல. பின்ன என்ன கேட்கிறார்? க்ஷீராப்தௌ ஸ்ரீ சமுத்பன்னா ஸ்ரூயதே மிருதமந்தனே. சுவாமிமே, அமிர்தமதன காலத்துல பாற்கடலிலே இருந்து பிராட்டி தோன்றினாள்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோமே, பல பேர் சொல்லி இருக்காளே. ஆனால் தேவரீர் பிருகோக்ஷாத்யாம் சமுத்பன்னே ஏததாக கதம் பவான் அப்படின்னு தேவர் எப்படி சொல்றேன்னு கேட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது எப்படி பொருந்தும்? நீ சொல்றது எப்படி சரியாகும்? நீ சொல்றதை நான் எப்படி நம்புறதுன்னு தானே அர்த்தம். தேவரீரோ இப்படி சாதிக்கிறது, அவர்களோ அப்படி சொல்லியிருக்கா. இது